Hi guys, welcome to our channel. நான் உங்கள் ஐஷோ. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அதாவது நேற்று பார்த்த மகாநதி ப்ரோமோ. விஜய் வந்து இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, காவேரி வந்து ப்ரெஸ்ஸில் திருப்பியும் வந்து பசுபதி சொல்லிடுறாரு, இந்த மாதிரி கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் அவங்க பண்ணாங்க அப்படின்ட்டு. நைட்டு ப்ரெஸ் ஆளுங்களை கூப்பிட்டு அதை வந்து மார்னிங் வந்து காவேரியை கேட்பாங்க. அந்த டைம் வந்து வீட்டில் ஏற்கனவே ஹவுஸ் ஓனர் வந்து அந்த ப்ராமின்ஸ் இருக்காங்கள்ல, அவங்க வந்து பேசுவாங்க. பட் ஆனால் வந்து ப்ரெஸ்காரங்க வந்து என்னென்னுவாங்க, நீங்கள் கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணி பண்ணிக்கிட்டீங்களாமே, நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தா உண்மை மாதிரி தான் தெரியுதுன்ட்டு குமரன் வந்து மிரட்டி அனுப்பிடுவாங்க, போங்க உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்ட்டு. அண்ட் then வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நெக்ஸ்ட்டு காவேரி சரிம்மா நான் எக்ஸிபிஷன் போகிறேன் அப்படின்ட்டு கிளம்புவாங்க. அப்போ சாரதாம்மா சண்டை போடுவாங்க. அண்ட் then வந்து காவேரி என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்ட்டு கிளம்பிடுவாங்க. விஜய் வந்து வீட்டுக்கு வருவார். அப்போ சாரதாம்மா திட்டிடுவாங்க. இதோட இன்றைக்கோட எபிசோடு முடியுது. நாளைக்கு வந்து விஜய் வந்து காவேரியை மீட் பண்ணி பேசுவாங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.